யூஎஸ்ஏல தலைவரோட ஃபேன்ஸ் எல்லாம் வெறித்தனமாக வேட்டையன் படத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. அதாவது இங்கே எந்த அளவுக்கு கொண்டாடுவாங்களோ அதே அளவுக்கு அங்கேயும் எக்கச்சக்கமான தலைவரோட ரசிகர்கள் வந்து இந்த ஃபங்க்ஷனில் பங்கேற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு மெகா கார் ரேலியும் ஏற்பாடு பண்ணி நடத்தியிருக்காங்க. 100 அடிக்கு பேனர் வச்சுருக்காங்க. வேட்டையன் படத்தோட அந்த ப்ரொமோஷனுக்காக ஒரு டிஜிட்டல் வேனையும் லான்ச் பண்ணியிருக்காங்க. அப்புறம் தலைவர் படம் பிரிண்ட் பண்ண டிஷர்ட்லாம் ஃபேன்ஸுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபேன்ஸுக்கு ஃபுட்டு வந்து இலவசமாக கொடுத்துருக்காங்க. டான்ஸ் ஷோ நடத்தியிருக்காங்க. ஃபோட்டோ செஷன் பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் பார்த்திங்கன்னா யூஎஸ்ஏ தலைவர் ஃபேன்ஸ்லாம் வெறித்தனமாக கொண்டாடுறாங்க வேட்டையனை. தலைவருக்கு உலகம் முழுவதும் ரசிகர்கள் எந்த அளவுக்கு பரவி கிடக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான். இன்னும் வரும் நாட்களில் பாருங்கள், ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து வெளிநாடுகள்ல இருந்தும் எல்லா இடங்கள்ல இருந்துமே வரும். அதை பார்த்தாங்கன்னா ஹேட்டர்ஸ்லாம் பாவம் என்ன பண்ணுவாங்களோ தெரியல. எதுக்கும் கொஞ்சம் ஜெலுசில் வாங்கி வச்சுக்கோங்க.